இருக்கிறது. பேர் மட்டும்தான் அது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? பேர் மட்டும்தான் கோடீஸ்வரன், பேர் மட்டும்தான் தனலட்சுமி. அதே மாதிரி நம்மளுடைய ஆயுள் ரேகைகளுக்கு இது பேர் மட்டும்தான் ஆயுள் ரேகை, ஆயுளையும் குறிக்கும் பேர் தான் அது. சரிங்களா? இருந்தாலும் இந்த ஆயுள் ரேகை பார்த்து என்னென்ன சார் நம்ம கண்டுபிடிக்கலாங்கிற விரிவான விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம். உடல் பலம் எப்படி இருக்கிறது என்பதை ஆயுள் ரேகையை வைத்து நம்ம பார்க்கலாம். லைட்டா இருந்ததுன்னா புத்தி பலத்தால் வெல்லக்கூடியவர்கள், புத்தி பலத்தால் வாழ்க்கையில் உயரக்கூடியவர்கள். உடலும் தேவைதான், சரிங்களா? பலமும் தேவைதான். இரு ரெண்டுமே தேவை. வாழ்க்கைக்கு உயர்வதற்கு இரண்டுமே தேவை. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவதற்கு மூளை பலத்தால் புத்தி பலத்தால் வாழ்க்கையில் வெல்லக்கூடியவர்களுக்கு, உயர்ந்த நிலையில் வரக்கூடியவர்களுக்கு இந்த புத்தி ரேகை மெலிசா இருக்கும், லைட்டா இருக்கும். நல்லா திக்கா இருந்ததுன்னா அந்த ஆயில் ரேகை இருக்குல்லையே, அது திக்கா இருந்ததுன்னா உடல் பலம், ஒரு மூட்டை தூக்குவதற்கு உள்ள பலமும்.